ஸோ இன்றைக்கு ஒரு கடும் காமெடியான வீடியோ, உழைப்பதற்கு இன்றைக்கு ஒரு ஆளை கிழிக்க போறோம். உங்களுக்கு ராமனா அர்ச்சுனாக்கு நீங்க கிழிச்சா நாங்க ராமனா அர்ச்சுனாவும் திருப்பி கிழிப்பார். ஏற்கனவே ஒருத்தர் என்ன காணி மீட்பு சங்கம் என்ற ஒருத்தர் வந்திருந்து வேண்டினவர். இப்ப இந்த வீடியோ ஒன்றை எதேச்சியா பார்த்தேன் நான். ஸோ நான் என்ன ஆசைப்படுறேன்னா, நீங்கள் இந்த எதேச்சியா நான் பார்த்த வீடியோவை நீங்களும் பார்க்கணும். இந்த பிழைப்புகளுக்கு ஒரு பதில்களை சில நேரத்துல சொல்ல வேண்டியா இருக்கு. இந்த ஏதாவது ஒரு தொழில் செய்து பிழைக்கலாம், ஆனால் ஒரு சில இச்சை பிழைப்புகளுக்கு பதில் சொல்ல, ஒரு பொம்பளை ஆம்பளையாண்டு பேதம் பார்க்க கூடாண்டு சம்பந்தப்பட்ட நபர் சொல்லியிருக்கா. சோ நாங்களும் அந்த பேதத்தை பார்க்காம, ஆம்பளையா பொம்பளையாண்டு பேதத்தை பார்க்காம நாங்களும் பேசுவோம். ஆம்பளைகளுக்கு மட்டும் பேசி போட்டு பொம்பளைகளுக்கு பேசாம விட்டா சரியா தானே தங்கச்சி? சோ வீடியோ பார்ப்போம், ஒவ்வொரு ஒரு துண்டு துண்டா. சரிதானே? மாறும்.
போகாதீங்க, வந்து ஷேர் பண்றாங்க, ஷேர் பண்ணுங்க. என்னன்னு சொன்னா ஷேர் பண்றது யாருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா ராமநாதன் அர்ச்சனா டாக்டரோட இருக்கிற பிஓ அல்லது அவருக்கு தெரிஞ்ச யாராச்சும் க்ளோஸா இருக்கிற யாராச்சும் பார்த்தா அர்ச்சனா டாக்டருக்கு பார்க்கக்கூடிய மாதிரி விடுங்க. ஏன்னு பாத்தீங்கன்னு சொன்னா அவர்கிட்ட வீடியோ நான் காலமா பார்த்திருந்தேன். அதுல வந்து அர்ச்சனா டாக்டர் சொல்றார், இப்ப ஒரு ஆளை வந்து விமர்சனம், அவர்கிட்ட பிரச்சனை அரசியல்ல இதுல வந்து சண்டை நடந்திருக்காக்கும். அதுல வந்து அவர் போட்ட வீடியோவில வந்து அவியலுக்கு பேசுறதுக்காக பொட்டேன்னு உடுப்படுத்து போட்டுக்கோ, பொட்டேன்னு கையால சாப்பாடு வேண்டிக்கோ, பொட்டை பொட்டேன்னு அவற்ற கதமொழியிலேயே நான் சொல்றேன். சரியா? அர்ச்சனா டாக்டருக்கு சொல்றேன், உங்களுக்கு அதாவது பெண்களை மதிக்காத தெரியாத உங்களை மாதிரி ஒரு சில அரசியல்வாதிகள் பெண்களை வந்து மதிக்க தெரியாத நீங்கள் அரசியலுக்கு வந்து என்னத்தை சாதிக்க போறீங்க? முதலாவது கேள்வி. சரியா? முதலாவது கேள்வி, பெண்களை மதிக்க தெரியாத நீங்கள் அரசியல்ல வந்து என்னத்தை சாதிக்க போறீங்க? ரெண்டாவது கேள்வி, உங்களோட அம்மா வந்து ஒரு பெண், சரியா? அவங்கள வந்து அவங்களே நீங்க மதிக்க மாட்டீங்க போலதான் இருக்கு உங்களோட கதையை பார்த்தா. நீங்க எவ்வளவு பெரிய இதா இருந்தாலும் பரவாயில்ல. மற்றது வந்து இதுல வந்து ஒரு வீடியோல போட்டிருக்கிறீங்க, எனக்கு எம்பியா வர விருப்பம் இல்ல, எனக்கு டாக்டரா இருக்கத்தான் விருப்பம் வேண்டாம். அப்ப அந்த எம்பிக்கு எம்பி ஆகணும்னு ஆசைப்பட்டு நீங்க போய் அங்க வந்து கதைச்சு நான் எம்பி என்ற இதே நீங்க போய் அந்த வேலைக்கு போனீங்க. அப்படி ஒரு பதவி வேணுமன்றதுக்காக போட்டு சும்மா டிக்டாக்ல இதுல வந்து கொடுக்கணுமன்றதுக்காக எனக்கு எம்பி வர விருப்பம் இல்லை, நான் டாக்டரா இருக்கத்தான் விருப்பம், என்ன டாக்டரா வந்து இது செய்யுங்கன்னு சொன்னா உங்களுக்கு அதுல விருப்பம் இல்லைடா, இப்ப என்ன எம்பி ஆகணும்னு நினைச்சு அந்த அரசியலுக்குள்ள போனீங்க. மூன்றாவது கேள்வி. சரியா? இது உங்களோட கேள்வி. மற்றது நீங்க வந்து அட்ரஸ் பேர் எல்லாம் சொல்ல சொல்லி டிக்டாக்ல சொல்லியிருந்தீங்க. அப்படி உங்களுக்கு தேவைன்னு சொன்னா என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல வந்து நீங்க கேட்கலாம். பேர் அட்ரஸ் உங்களுக்கு தனிப்பட்ட நான் சொல்லலாம். தைரியம் இருந்தாக்கள் மட்டும் இது சொல்ல நான் தைரியமா கேட்பேன். சொன்னா ஒரு பெண்ணை விமர்சனம், பெண்ணை வந்து என்ன ஒரு விஷயத்துக்கும் பொட்டியா பொட்டியா நீங்க சொன்ன கதை மொழியிலேயே சொல்றேன், பெட்ட பெட்டியன்னு சொல்றீங்க. பெண்கள் எவ்வளவுத்துக்கு கீழ்த்தனமானவங்க இல்ல.
உங்களால முடிஞ்சதை விட பெண்களால நிறைய விஷயத்த சாதிச்சிருக்கோம். அதை விட சாதிச்சு கொண்டும் இருக்கணும். நீங்க வந்து பெண்களை வந்து தாழ்த்தி கதைக்காதீங்க. உங்களோட அரசியலுக்கோ அல்லது உங்களோட விஷயத்துக்கோ பெண்களை வந்து தாழ்த்தி கதைக்காதீங்க, சரியா? நீங்க எல்லாம் அரசியல்வாதியில இருக்கிறதே ஒரு என்னன்னு சொல்றது, தகுதி இல்லாத ஆட்கள்லாம் நீங்க. உங்களோட சண்டைகளுக்கு வந்து பெண்கள் அப்படி, பெண்கள் தண்ணியை வேண்டி குடி, சிரட்டையில தண்ணியை வேண்டி குடி பெண்கள்கிட்ட, இல்லைன்னு சொன்னா பெண்கள் சட்டையை வந்து போடு அப்படின்னு சொல்லி பெண்களை வந்து கேவலமா கதைக்கிற நீங்கள் வந்து இப்படி கதைக்காதீங்க. மற்றது சொல்றேன், இப்ப வந்து நிறைய விஷயத்துக்கு வந்து நீங்க வீடியோல நிறைய நிறைய விஷயம் கேட்டீங்க, எனக்கு அதை பற்றி தெரியல. உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கதை சொல்றேன். அர்ச்சனா டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா டாக்டர் அவர்களுக்கு ஒரு சின்ன ஒரு கதை சொல்றேன்.
ரைட், ஓகே. ஏன் நான் முதலாவதா சொல்றேன், ஏன் நான் இந்த வீடியோவை ஒரு கொஞ்சம் கணக்கெடுத்து இந்த வீடியோக்கு நான் பதில் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் என்று எல்லாரும் யோசிப்பினம். ஏன் டாக்டர் நீங்கள் அந்த சில சில இந்த அல்ல கையலுக்கு இந்த சில்லறைகளுக்கு எல்லாம் பதில் சொல்லி டைமை வேஸ்ட் ஆகுறீங்க என்று சில பேர் என்கிட்ட கேட்பினம். ஸோ அதுக்கு நான் இதுல முக்கியமா சொல்லணும் என்னண்டா, இந்த சும்மா ஒவ்வொரு ஒரு கதையை காய்ச்சொண்டு போய்க்க நான் அதை கணக்கெடுக்கிறேன் இல்லை. ஆனா அந்த பெண்களுடைய விடயத்துல வந்து என்ன ஒரு குறை சொல்லிக்கல, அதுல முக்கியமா பதில் சொல்லணும். தையிட்டி விட பிரச்சனை அது கட்டாயம் அந்த வீடியோ போட்டு பதில் ஒன்று சொல்ல வேண்டிய தேவை இருந்தது. சோ இதுல நான் ஏன் அந்த பதில சொல்றேன்டா, 100% ஒரு பொய்யான ஒரு பதில், பொய்யான ஒரு கேள்வி. சோ இதுக்கு வந்து நான் கட்டாயம் பதில் சொல்றேன். இது பெண்கள் சம்பந்தப்பட்ட விடயம். சோ சரி, விஷயத்துக்கு வருவோம். என்னண்டா, இலங்கையில உழைக்கிறதுக்கு ரெண்டு வழி இருக்கு. ஒன்று, வேலை செய்து சம்பாதிச்சு உழைக்கிறது. ரெண்டாவது, இந்த மாதிரி ஆக்கள் பார்க்கணுமன்றதுக்காக யார் ஃபேமஸா இருக்கிறார்களோ, யார் அப்ப கரண்டா டாபிக்ல பெரிய ஆக்களா இருக்கிறார்களோ, அல்லது யார் வந்து இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா அந்த என்ன பேர், பேரும் தெரியாது, என்ன ஞாபகம் வருது இந்த பிலாப்பழம் வெட்டி வீடு வீடியோ போடுவார் ஒருத்தர், அவர், மற்றது இவா, இப்படி ஒரு கொஞ்சம் பேர். என்னண்டா இப்ப உதாரணத்துக்கு வியூஸ கூட்டணுமெண்டா ஆர் அந்த நேரத்துல கூட டாபிக்ல இருக்கணுமோ அவைய பேசுறது, ஒன்றவே நல்லா போடுறது அல்லது பேசுறது, இந்த ரெண்டும் தான் வழி, வேற வழி இல்லை. ஒன்று உழைச்சி சாப்பிடுறது, அல்லது வந்து இப்படியான ஒரு வங்குரோத்து வேலைகள்ல காசை வரப்படுறதுக்காக என்ன செய்யறேன்டா, ஒரு கேவலமா ஒரு ஆளை பற்றி கேவலமா பேசினோம்னா போய் பார்ப்பாங்க தானே சொல்லிதான் இந்த வீடியோக்கள் போடுறது. இந்த வீடியோ தனக்கு தனியா தனியா இந்த இவா சம்பந்தப்பட்ட இந்த பிள்ளையினுடைய தங்கச்சியினுடைய இந்த யூடியூப்ல வந்து ஆக 662 ஃபாலோவர்ஸ் தான் 2 வருஷமா இருக்கிறான். ஸோ இப்ப பிள்ளை யோசிச்சுட்டு என்னண்டா, ஓகே இவரை பிடிச்சு கிழிப்போம், அப்ப எல்லாரும் பார்ப்பாங்க என்ற ஒரு ஒரு ட்ரெண்ட் ஒன்று இருக்கு. இப்ப யார் வந்து ராமநாதன் அர்ச்சுனாவை கிழிச்ச ஒரு விஷயம் இல்ல, ராமநாதன் அர்ச்சுனான்னு போட்டா சனம் ஓடி வந்து பார்க்கும் என்ற ஒரு பிரச்சனை உண்டு எங்களுடைய இந்த பிள்ளைக்கு இருக்கு. சோ பிள்ளை என்ன செஞ்சாவண்டா, பாஞ்சடிச்சு ராமநாதன் அர்ச்சுனாவை திட்டி திட்டி ஒரு வீடியோவை போட்டுக்கிறான். ஆனா இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது எனக்கு இருக்குதானே. சோ முதலாவது சொல்லின வேண்டாம், பெட்டையா பெட்டையாண்டு ஆண்களை பேசுறனா அதால பெண்களுக்கு இழிவா இருக்காம என்ன பொம்பளை பிள்ளைகள் மாதிரி. இப்ப நான் என்ன சொல்றது, பெட்டை பேடு என்ற தமிழ் எனக்கு இந்த இந்த ரிசர்ச் உங்களுக்கு தூக்கி காட்டினா தமிழ் தமிழ் லிட்ரேச்சர் எல்லாமே. சோ பெட்டையா, இப்ப உதாரணத்துக்கு இது என்ன ஆட்டை கொண்டே பெட்டையாடா ஆம்பளையாடா இது மரியாடா கிடாயாடா அல்லது வந்து நாய்க்குட்டி என்றா இது பெட்டையா படிக்கனா கடுவனா பெட்டையா என்றுதான் கேட்கிறது. ஆகவே பெட்டை is பெட்டை, that's very sorry. So நான் அங்கே ஒருத்தரையுமே பொம்பளையில அவமதிக்கோணுமன்றதுக்காக யாருக்காவது பொட்டையன் பேசுறேன். உண்மையாவே ஒரு பெண்மைத்தனம் உள்ளவர் என்றா ஒரு பெண்மைத்தனம் இல்லைன்னு சொல்றோம். பெண்மைத்தனம் ஆண்மைத்தனம் என்றது காலங்காலமாக எங்களுடைய அகராதியிலே இருக்குதம்மா. போயிட்டு நீங்க ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் அப்படி என்றா சீதைக்கு ராமாயணத்துல மீசையோட படைச்சிருக்கலாம் தானே, அல்லது வந்து பைலிங்குவ என்ன சாமான பைலிங்குவலும் இல்ல என்ன சாமான் பைசெக்சுவலா படைச்சிருக்கலாம் தானே சீதையை. ஏன் சீதைய பொம்பளை மாதிரி படைச்சு ராமர் ஆம்பளை மாதிரி படைச்சு? ஆம்பளை இது பொம்பளை. இயற்கைன்ற படைப்புல ஆண் சிங்கத்துக்கு பிடரியில மழை மயிலோட எல்லாம் இருக்கு, பெண் சிங்கத்துக்கு இல்ல, மொட்டை அடிச்சபடிதான் இருக்கு. ஆண் மயிலுக்கு தோகை இருக்குது, பெண் மயிலுக்கு தோகை இல்ல. ஆண் எருதுக்கு மேல பெரிய கொம்பு இருக்கு, பெண் மயிலுக்கு இல்ல. ஆண் நாய்க்கும் பெண் நாய்க்கும் வித்தியாசம் இருக்கு. ஏன் இந்த பெட்டைக்கு அது விளங்கு இல்ல, இந்த பெட்டச்சிக்கு ஏன் அது விளங்கு இல்லைன்னு எனக்கு விளங்கு. முதலாவது கேள்வி. ரெண்டாவது கேட்க வேண்டாம், பெண்களை மதிக்க தெரியாம நீங்க அரசியல் என்ன சாதிக்க போறீங்கன்னு தான் அந்த அக்கா கேட்கிறா. இந்த பெட்டைக்கு ஒரு பதில சொல்லணும்னா, அம்மா பெண்களை மதிக்க தெரியாம என்னண்டம்மா நான் அரசியல்ல முன்னுக்கு வந்திருப்பேன்னு யோசிச்சு பாருங்க. கௌசல்யா நரேந்திரனை கேவலப்படுத்தி அரசியல்ல இவங்கள் போட்ட அடி அடியாண்டு அடி கேட்கல இன்டர்வியூல சொன்னான், எனக்கு கௌசல்யா நரேந்திரன் என்ற என்னுடைய தங்கை தான் முக்கியம், எனக்கு அரசியல் முக்கியம் இல்லை என்று சொன்னான் அம்மா. அப்ப அப்படி ஒரு இந்த வரைக்கும் ஒரு செக்ரட்டரி பொம்பளையா இருக்கிற ஒரு லோயரா டேலண்டடான பிள்ளைய வச்சிருக்கிற ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் 225 பேர்லயும் நான் மட்டும்தான் அம்மா. இப்ப அது உங்களுக்கு விளங்குதாடா செல்லம், நாங்கள் பொம்பளையில மதிக்கிறோம். எந்த கட்சியிலேயம்மா ரெண்டாவது ஓட் கூடினது கௌசல்யா நரேந்திரன் அம்மா. உங்களுக்கு தெரியுமே கௌசல்யா நரேந்திரனே, போய் பாருங்க. கௌசல்யாவுக்கு உலகம் முழுக்க கௌசல்யாவே உள்ள உலகம் முழுக்க தெரியுமாமா, உங்களுக்கு தெரியாட்டி போய் பாருங்க. கௌசல்யா நரேந்திரன் உங்களோட நல்ல வடிவான பிள்ளை ஒன்று இருக்கு, போய் பாருங்க. சும்மா உழைக்க வேணுமெண்டா வீட்டுல இருக்கிற போன் நம்பரை தந்து வீட்டுல இருக்கிற பேங்க் அக்கௌண்ட் நம்பரை தந்தா நான் அவ்வளவு காசு போட்டு விட்றேன். நாட்டியா வேண்டி என்னோட இல்ல வேண்டி போட்டு விடுறேன்.
அதை விட்டுட்டு சும்மா உழைக்கோணம் பண்றதுக்கான சும்மா உளறி உளறி வீடு போடக்கூடாது இந்த பிள்ளை. அதுக்கு பிறகு பெண்களின் தண்ணியை குடி சிரட்டையை வேண்டி குடி என்று நான் சொன்னோனாம் என்று சொல்லி, அது நான் கம்பபாரதி கம்பபாரதி என்று சொல்லப்படுகிறார் வந்து தங்கச்சி கௌசல்யாவை கேவலமா தங்க வண்டிகர் கதைக்க எனக்கு உரிமை இருக்கு, அவள் என்ற தங்கச்சி, நீ கதைக்கு இல்லாத நீ கம்பி பாரதி, நீ ஒரு இந்த பிள்ளை சொன்ன மாதிரி ஒரு நான் ஒன்றுமே சொல்லல, ஒன்றுமே சொல்லல, சரிதானே? சோ எனக்கு அந்த பிள்ளையை அவமானப்படுத்திக்க தானம்மா நான் இவனை பேசினான், கம்பபாரதி என்ற அந்த கள்ளனை, சாமி கள்ளனை நான் பேசினேன். சோ நீங்கள் ஏனம்மா போய் அதை போய் உங்களோட தலையில எடுத்து போட்டுக் கொள்றீர்கள்? விளங்கலையே உங்களுக்கு. கௌசல்யா நரேந்திரன் ஒரு அழகான ஒரு பொம்பளை பிள்ளைய செக்ரட்டரியா வச்சிருக்கிற ராமநாதன் அர்ச்சுனா அம்மா. பொறுங்க, உன்னை மற்ற கேள்விகளையும் பார்ப்போம். என்ன?
உங்களுக்கு வந்து ஓட்டு அரசியல்ல வந்து ஓட்டு கேட்டு இது செய்தபடியா உங்களை வந்து டாக்டரா இருந்த காலத்துல உங்களை ஒரு கடவுளா நினைச்சு ஒரு சில கூடியவங்க 100க்கு 80% என்றாலும் உங்களை வந்து ஒரு கடவுளா பார்த்திருப்பினா. ஆனா இப்ப வந்து உங்களோட கீழ்த்தரமான செயற்பாட்டால நானும் ஒரு நேரம் அப்படி நினைச்சிருந்தேன். பட் இப்ப இதுல வந்து நான் கண்டிப்பா வந்து உங்களை கடவுள்னு சொல்றதுக்கு நீங்க தகுதி இல்லாதவர், மற்றது மனிதர்னு சொல்றதுக்கே பெண்ணை மதிக்காத தெரியாத ஒவ்வொருத்தனும் கீழ்த்தனமான ஆட்கள் தான். இதுல வந்து பிரபாகரனோட பேரை வந்து யூஸ் பண்றது, அவர் எவ்வளவு பெரிய ஒரு கடவுள், அவரை வந்து இதுல வந்து உங்களோட ஒப்பிடுற ஒரு சிலர் இருக்கிய நான் அறிஞர் பிரபாகரனோட வளர்ப்புல வளர்ந்தாக்கள்ன்றது ஒரு ஆள் சீன் போடுறது, மற்ற ஆள் வந்து பிரபாகரன் நடத்தல். பிரபாகரன் என்ற அண்ணா வந்து பிரபாகரன் அண்ணா வந்து உண்மைக்குமே ஒரு பெண்ணை மதிக்கக்கூடியவர், சரியா? அவர் இந்த காலப்பகுதியில இருந்திருந்தா இப்படி உங்களை மாதிரி பெண்களை வந்து விமர்சனம் செய்து குலைச்சு கொண்டு ஊழ விட்டு கொண்டு திரியிறார்களுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருப்பேன், சரியா? இந்த பிரபாகரன் அண்ணாட்ட வளர்ப்புல வளர்ந்த நாங்கள் பிரபாகரன் மாதிரி அந்த ஒரு சிலர் வந்து தெரு தெருவா குலைச்சு கொண்டு திரியிறீங்களா, இவியல் எல்லாருமே அரசியல்வாதிக்கையோ என்ன ஒரு விஷயத்துக்குமோ தகுதியற்ற நீங்க, சரியா? இனி சொல்றேன், இந்த பெண்களை வந்து விமர்சனம் செய்யறது இல்ல நீ பொட்ட மாதிரி, நீ பெண்ண மாதிரி, பெண்ணு முந்தானைக்குள்ள போய் ஒளிஞ்சிரு அப்படி சொல்ற ஆண்களுக்கு சொல்றேன், பெண்கள் ஒரு விதத்திலுமே குறைஞ்சாக்கள் இல்ல, சரியா? உங்களால என்ன செய்ய இயலுமோ அதை பெண்களால செய்ய இயலும், சரியா? ஒரு சிலர் வந்து கேப்பியல் நாங்கள் ஷர்ட்டு கலட்டிட்டு போலாம், உங்களால அது முடியுமோண்டு, அதைத்தான் ஒரு ஒரு வாட்டி கேப்பியல். ஏன்னு சொன்னா அதான் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், அது கடவுள எல்லாருக்குமே தெரியுமா, அது செய்யல, அதை மட்டும் செய்வீங்க. ஆனா பெண்கள் உங்களை விட தகுதியற்றவரும் இல்ல, குறைஞ்சவரும் இல்ல, சரியா? அர்ச்சனா டாக்டருக்கு சொல்றேன், நீங்க உங்களோட பிரச்சனையில நீங்க தனிப்பட்ட ரீதியா வச்சிருங்க. அந்த பெண்களை இழுத்து கழிக்கிற வேலையை மட்டும் விட்டுட்டு உங்களோட அரசியல்ல நீங்க என்னென்ன சாதிக்க போறீங்களோ அது உங்களோட பிரச்சனை, சரியா? பெண்களை வந்து குறை சொல்லியோ இல்ல பெண்களை வந்து இது செய்து பெண்களை குத்தி காட்டி யாரையுமே விமர்சனம் செய்ய வேணாம், சரியா? உங்களை மாதிரி ஒரு சிலர் இருக்கிறதால பெண்கள் இன்றைக்கு வந்து நாசமா போய் கொண்டிருக்கிற காரணம் 100க்கு 99% வீதமும் உங்களை மாதிரி ஆட்கள் தான்.
அனுர அரசாங்கம் வந்து எவ்வளவு நல்ல விஷயங்களை செய்யுது. அதுக்குள்ள இருந்து கொண்டு கூட உங்களை மாதிரி ஒரு சில குள்ள நெறியன்னு சொல்லணும். அப்படியான ஆட்கள் வந்து பெண்களை விமர்சனம் செய்றீங்க. ஏன் இப்படி இப்படி செய்தா உங்களோட அரசியலை வளர்த்து கொள்ளணுமோ? பெண்களை வந்து விமர்சனம் செய்யாம உங்களோட அரசியல்ல எதை செய்யணுமோ அதை செய்யுங்க, சரியா? உங்களோட எம்பியை நீங்க பாதுகாத்துக்கொள்ளுங்க, இல்ல நீங்க டாக்டரா இருக்கணும்டா நீங்க டாக்டரா இருக்கணும், அது உங்களோட பிரச்சனை. உங்களை வந்து டாக்டர் என்ற இதுல வந்துதான் மட்டும் கடவுளை நினைச்சு உங்களுக்கு ஓட் பண்ணி இருக்கலாம், இல்லைன்னு சொன்னா உங்களை யாராச்சும் மதிச்சிருக்கலாம். கண்டிப்பா நீங்க எம்பியோ அல்ல நீங்க பெரிய இரண்டோன்னு வந்து நாங்கள் யாருமே உங்களுக்கு இது மதிப்பு தெரியல. கண்டிப்பா வந்து பெண்களை வந்து விமர்சனம் செய்யக்கு முதல் உங்களோட அம்மா வந்து ஒரு பெண்ணுன்றதை யோசிக்கணும், சரியா? எனக்கு வந்து வீடியோ காலம் பார்த்தோன்னு தான் உங்களோட பெண்ணு, அதை எப்படி நீங்க சொல்லலாம்? ஒரு பெண்ணை வந்து ஒரு பொட்டை பொட்டை, அதை என்ன, அதை ஏன் சொல்றீங்க?
ஓகே, நல்ல விமர்சனம் தான். என்னண்டா, இந்த வீடியோவை நான் இவ்வளவு நேரம் பார்க்கும் வரைக்கும் நான் யோசிச்சு கொண்டு வந்தேன், இந்த பிள்ளைக்கு என்ன நடந்தது, எங்க இருந்து இந்த பிள்ளை வந்தது, எந்த வீடியோவை பற்றி கதைக்குது என்னன்னு எனக்கு விளங்கியது. ஆனா பிறகு அந்த வீடியோவுல கிளிக் பண்ணி கொண்டு போய்க்குள்ளதான் அனுர அரசாங்கம் ஒன்று இருக்கைக்குள்ள அனுர நாட்டுல இவ்வளவு நடக்குது, அந்த நேரத்துல நீங்க கதைக்கிறீங்கன்றதான் விளங்கினது. அக்கா இங்க கழுவுறாங்க, எங்கேயோ இடத்துல செம்பெடுத்து அதுக்கு ஒரு ஆளுக்கு கழுவி விடுற அனுர அரசாங்கத்தினுடைய. இதுக்குதான் இந்த அரசியல் பஃப்ராவில அக்காவை இழுத்து போட்டு கதைக்கிறதுக்குரிய காரணம். என்னடா இவாவை என்ன அவமானப்படுத்துறது பெரிய வேலை இல்ல. அவமானப்படுத்துறதுக்காக இந்த வீடியோ போடையில இந்த மாதிரியான பொம்பளை பிள்ளைகளுக்கு ஒரு சின்ன ஒரு புத்திமதி சொல்ற வீடியோவை தான் இதை போறோம். ஏனண்டா உழைக்கிறதுக்கு கணக்க வழி இருக்கம்மா. பியூட்டி பார்லர் வைக்கலாம், அல்லது வந்து வேலைக்கு போய் சம்பளம் எடுத்து உழைக்கலாம், டாக்டர் ஆறாம், இன்ஜினியர் ஆறாம், லோயர் ஆறாம். ஆனா சும்மா குளறி யூடியூப்ல காசு வராதுன்னு. அப்படி ஒரு சதமும் காசு வராது, எங்கேயும் ஒரு சதமும் வராது. அங்க அப்படி எங்கேயாவது வாரதா இருந்தா நீங்க ஏதாவது பிரியோசனமான விஷயத்த சனத்துக்கு சொன்னாதான் கூட கூட வரும். சும்மா நான் கம்பவாரதிக்கு பேசி போட்டேன்ன்றதுக்காண்டி அல்லது நாலு பேருக்கு பொட்டேன்னு பேசி போட்டேன்றதுக்காக நீங்க அதை தூக்கி வச்சு கொண்டு இன்னொன்னு பொம்பளையில அவமாதிக்கிறீங்க. உங்களோட அம்மா எல்லாம் இழுத்து எவ்வளவு கதை கதைக்கிறீங்க. என்ன கவலைண்டா இவ கேக்குறேன், அதுக்குள்ள அரசியல் கேள்வி கேட்கிறேன்டா. நீங்க எம்பியா வர விருப்பம் இல்லைன்னு வீடியோல சொல்லி கொண்டிருக்கிறீங்க. பிறகு என்னத்துக்கு நீங்க ஒரு எம்பியா இருக்கிறீங்க? ஏன் எம்பியா வந்த நீங்க திருப்பி டாக்டர் போங்க. அனுர இந்த ரெண்டு இதையும் சேர்த்தேக்க விளங்கிட்டு என்பிபியினுடைய விளங்கிச்சு.
பிள்ளை இப்படி வந்து சோஷியல் மீடியால வரைக்குள்ள கொஞ்சம் ஜோதிச்சு வரணும் அம்மா, சரிதானே? ஏனண்டா இப்படிதான் முதல்ல ஒருத்தி வந்தவா சங்கவி சங்கவி என்று ஞாபகம் இருக்கு. அவங்க யாரோ அடிச்சு விட்டானு கொஞ்சம் போஸ்ட் வேலை கள்ள ப்ரொஃபைல்ல இருந்து. அர்ஜுனா டாக்டர் நீதி கேட்க மாட்டார், அப்பதான் உங்களுக்கு அர்ஜுனா டாக்டர் நீதி கேட்க மாட்டாரான்ட்டு ஒரு வீடியோ ஒன்று போடுறான். இப்ப நான் சொன்னேன், நான் ஒழுங்கான பிள்ளைகளுக்கு கேட்கலாம், நீதி கேட்கலாம், உங்களுக்கு எப்படி கேட்கிறேன்? நான் இப்போ ஒழுங்கில்லாத பிள்ளை என்று சொல்லல, அது உங்களை பொறுத்தது, உங்களுடைய பேக்ரவுண்டு உங்களோட வரலாறு படு. அதே மாதிரி இந்த பிள்ளையும் எங்கேயோ ஒரு இடத்துல சரியா பாதிக்கப்பட்டிருக்கு, ஆம்பளையர்கிட்ட கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த நேரத்துல நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தையும் எக்ஸ்ட்ராவா சொல்றேன். அதுக்கு முதல் அந்த விஷயத்தை சொல்றதுக்கு முதல் அந்த கதையை பார்ப்போம். உண்டு எம்பியா வரப்பம் இல்ல, ஏன் எம்பியா வந்த நீங்கன்னு கேட்டு ஒரு கொஞ்ச நேரம் போகுது பேச்சு. உங்களுக்கு பிள்ளை நான் தெளிவா சொல்றேன், நான் இன்றைக்கு போய் பிள்ளைன்னு சொல்ல கவலையா இருக்கு பட்ட, நான் இன்றைக்கு போய் சொல்றேன் பட்ட, நான் எங்கேயாவது போய் மறுபடியும் டாக்டரா வேலை செய்யணும்னா நிம்மதியா வேலை செய்வேன். எனக்கு இந்த அரசியலை செய்யணும்னு ஆசை இல்லை. ஆசைப்பட்ட அரசியலுக்குன்றது வாரது வேற, ஒருத்தனை காலம் இயற்கை நிர்பந்திக்கிறதுன்றது வேற. சோ இந்த நிர்பந்தத்துலதான் நான் வந்த நான் பிள்ளை. உங்களுக்கு தெரியும் சாவச்சேரி பிரச்சனை இல்லை. நீங்க ஒரு டாக்டரை நினைச்சு கொண்டு கடவுளை, நான் இங்க டாக்டரும் இல்லை கடவுளும் இல்லை, நான் யாரையும் அப்படி நினைச்சதும் இல்லை. டாக்டர் மேர் கடவுள் இல்லை என்று ப்ரூவ் பண்ணினவன் ராமநாதன் அர்ச்சுனா அம்மா. உங்களுக்கு விளங்காம சும்மா காசு ஏதாவது சாப்பாட்டுக்கு வழி இல்லை என்றால், சாப்பாட்டுக்கு வழி இல்லை என்றால் அதுக்கு கணக்க வேலைகள் இருக்கிறது. ராமநாதன் அர்ச்சுனாவை பேசி பேசி வீடியோ போடுறதால உழைக்க இயலாது தங்கச்சி. அதனால இந்த பெட்டைக உண்டு. ரெண்டாவது இந்த பெட்டைன்ற கதை என்னண்டா, பிரபாகரன் அண்ணா எப்படி வாட கதை மூதேசி. இப்பதான் உனக்கு ஒழுங்கான தமிழ்ல கதைக்கு ஆசைப்படுறோம். உண்ட வயசு எத்தனை? நீ எப்ப பிறந்த? நீ உனக்கு ஒரு 20 வயசு இருக்குமா? நீ 2005ல ஏன் பிறந்திருப்பாய்? உனக்கு பிரபாகரன் அண்ணாவா? கழுசடை உனக்கு பிரபாகரன் அண்ணாவாடி? இப்பதான் ஆம்பளை பொம்பளை பார்க்காம கழிக்க போறோம். ஏனண்டா பிரபாகரன்றது தேசிய தலைவர், கண்கண்ட தெய்வம். கழுசடை மாதிரி ஏதாவது உழைக்கணும்ன்றதுக்காக, ஏதாவது அர்ஜுனா பேசணும்ன்றதுக்காக சும்மா தேசிய தலைவர் எழுத்தெல்லாம் கஸ்மால வீடியோ போடாத. கழுசடைன்ற பரம்பரையிலே ஒருத்தன் இயக்கத்துக்கு சம்பந்தம் இருக்க மாட்டான். சும்மா ஏதாவது என்ன பேசணும்ன்றதுக்காண்டி இந்த கழுசடை பெட்டைக்கு ஒரு பதில் காண்டல காதை பத்தி அடிப்பேன். தேவையில்லாம தலைவரை பற்றி என்னையும் சேர்த்து நான் பிரபாகரனுக்கு சமன் சொன்னாடி எங்கேயாவது காற்று வீடியோ கழுசடை மாதிரி வீடியோ போட்டு பரதேசி உன்னை ஒரு பொம்பளைன்னு பார்க்காம இந்த நிமிஷம் தான் பேச தோணுது. ஏனண்டா இந்த பரதேசிக்கு விளங்க வேணும், பிரபாகரன்றது தேசிய தலைவர், கடவுளுக்கு மேல கண்கண்ட தெய்வம் அடி. நீ ஒரு கழுசடை, உனக்கு ஒரு 2000 ரூபா காசு, 5000 ரூபா காசு வரணும் பண்றதுக்காண்டி எங்கடி நான் சொன்னான் பரதேசி கஸ்மாலம், நான் தேசிய தலைவருக்கு சமன் எங்கடி சொன்னான்? அடியை போய் பார். ஒவ்வொரு ஒரு இதுல உன்ன மாதிரி தான் இன்னொரு மண்டை கலண்டு கொண்டது வந்து இங்க போய் உங்க தேங்காயோட நின்று வீடியோ போட்டது. மண்டை கலண்டா தயவு செஞ்சு போய் எடுங்கடி எங்கேயாவது ட்ரீட்மெண்ட் தயவு செய்து. சும்மா வீடியோ போட்டு கொலை செய்யாங்கடி. தேசிய தலைவர்கிட்ட பேரை போட்டு கொலை செய்யாங்க. போய் சிங்கள சனத்திலையும் சிங்களத்திலையும் சொல்லி கொண்டிருக்கேன் கடவுள் தேசிய தலைவர் கடவுள் அண்டடி. உனக்கு தமிழ் தெரியுமாடி? வருது வாயில பச்சை தூசணத்துல பொம்பளை பிள்ளைனுடைய தூசணத்தால பேசாம வர்ற. சும்மா நானங்கடி சொன்னான் தேசிய தலைவர் நான் அடியே தேசிய தலைவரை பார்த்து வளர்ந்த அடி, கேட்டு வளர்ந்தது, பார்த்து வளர்ந்தது. அதுதான் நான் கண்ணால ஒரே ஒரு தடவை கண்ணால பார்த்திருக்கேன் தூரத்துல நடுவ பணியத்துக்கு வந்து போய் அப்பாட கைக்குள்ள இருந்து அவ்வளவுதான். சும்மா பரதேசி மாதிரி வீடியோ போட மாட்டேங்காண்டி கடுசட மாதிரி வீடியோக்களை போடாம ஆக்கபூர்வமாக இன்றைக்கு திண்ணவேலி சந்தையில் மீன் விலை குறைவு, கட்டாயம் 1500 பேர் பார்ப்பாங்க. இன்றைக்கு காக்கதீவில் அள்ளு கொள்ளை நிலத்தில் பரவப்பட்ட மீன்கள் அப்படி வீடியோ போடுற. இப்ப எங்க எடுத்து போட்டு காசு வருமே கழுசுற மாதிரி வீடியோ போட்டு ஒன்று வெக்கமான ரோசம் இல்லையாடி? இப்ப உழைக்கிறதுக்கு எவ்வளவு வழி இருக்கு. என்ன ஆடி எந்த இதையும் போட்டு இதையும் போட்டு வீடியோ போட்டு கொண்டு காய் பரதேசி. அது பரவாயில்ல, என்ன போட இவ்வளவு நேரம் எனக்கு கோவம் வரையில. ஆனா இந்த பிரபாகரன் அண்ணா, பிரபா அண்ணா ஆடி உனக்கு கழுசட அண்ணாவா? செம்மறி காத்துவளம் பார்த்து வைய தெரியும் தெரியாது, அதுக்குள்ள கதை பரதேசி. சரி, அதுக்குள்ள வந்து ஒரு செக்ஸி கதையை மட்டும் அடிச்சு விடுறா. நீங்க ஷர்ட்டு கழட்டி விட்டு போறோம்னா எங்களால பிளவுஸ கதைக்க விரும்புறேன்னா இது 100% தெரியும். இது ஒரு அனுரண்ட செக்மெண்ட். சரி, ஆனால் இதோட சேர்த்து நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்ல விரும்பணும், செல்ல விரும்புறேன். சோ அந்த விஷயத்தையும் கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவை முடிப்போம். பொம்பளை பிள்ளையில நான் எவ்வளவு மதிக்கிறேன் என்றதுக்கு நல்ல உதாரணம் கௌசல்யா நரேந்திரன் என்ற பிள்ளைய செக்ரட்டரி ஆகி இன்றைக்கு அவருடைய கனவுகளையும் துளைச்சி எனக்காக அரசியல்ல வந்து தமிழ் எம்பி மேர்ல, சிங்களத்துக்கு நக்கின எம்பி மேர்ல இல்ல, தமிழ் நானடா தமிழனா தேசிய தலைவரை கடவுள் என்று சொல்லி கொண்டு போய் சமமாக கதைக்க விரும்புற ஒரு மனுஷன். சும்மா நக்கி பிழைக்கிற பழக்கம் எல்லாம் எனக்கு இல்லை. அந்த கட்சியில இந்த கட்சியில எல்லாம் சேர்ற பழக்கம் எல்லாம் எங்களுக்கு இல்லை. அப்படி ஒரு தேவை வராது. வர்ற நேரங்கள்ல பொதுமக்கள்கிட்ட சொல்லி போட்டு அப்படி செய்ய வேண்டி வந்தாலுமே வருமே ஒழிய சும்மா கதைக்க விரும்பல. ஆனா ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புறேன் உங்களுக்கு என்னண்டா, சும்மா அர்ச்சுனாவை ஒருக்கா கிழிச்சு வீடியோ போடுவோம் அல்லது அர்ச்சுனாவை புகழ்ந்து வீடியோ போடுவோம். இப்ப சிவசம்பு அண்ணா கனடாவுல அரசியல் படிப்பிக்கிறார். He knows a lot of things.
சோ அவர் அர்ச்சுனாவினுடைய அரசியலை கம்பேர் பண்ணி அங்கேயும் இங்கேயும் கதைச்சு ஒரு மக்களுக்கு மாகாண சபை என்ன அது என்னன்னு படிப்பிக்குது மனுஷன். இப்ப துரோகம் இருக்குது, சொல்ல தெரியாது எனக்கு. துரோகம் ஏன் நல்லதுக்கு போடுதா கூடாது போடாதா, துரோகம் மீடியா பிழைச்சிட்டு போகணும், பரவாயில்ல. வந்து என்ன மீட் பண்ணவர் பிரான்ஸ், that's all. அதுக்கு அங்கால எனக்கு அவர் எந்த இதுவும் இல்லை. இப்படிதான் ஒருத்தர் இருந்தார் முதல் அர்ச்சுனாவின் என்று வீடியோ போடுவார். ஓம் தானே, எங்கடா ஓம் தானே, ஓம் தானே இப்ப எங்க 1 ஹவருக்கு ஒருக்கா வீடியோ போட்டு உழைச்சு கொண்டிருக்கேன். அவனுக்கு குடு பிடிச்ச உடனே பிடிச்சு வெளியில எடுத்த உடனே கொஞ்சம் வச்ச உடனே அப்படி வீடியோக்கள். சரி, அதெல்லாம் விடுவோம் நாங்க. ஏன் சும்மா இருக்க வேண்டிய வாயை கிளறி பேச்சு பண்றாய்? உன்னை யாரண்டு தெரியுமா பரதேசி? நீ எங்க பிறந்த நீ? உந்த உம்மா அப்பா யார்? ஒன்றுமே தெரியாது. ஏதோ ஒரு மனநோய், ஏதோ ஒரு இதுல ஒரு விஷயத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னென்றால் மனநோய் என்றது என்ன என்றதுக்குள்ள ஒரு சின்ன பாட்டு ஒன்று இருக்குது. உங்களுடைய ஆழ் மனதுல பதிஞ்சிருக்கிற விடயங்கள் வந்து வெளியால வரும். சிவதாசன் சார் என்ன கேட்கிறார், நான் சிவதாஸ் சார் ஜெயில இருந்து போட்டு போயிருக்கார் சாரை மீட் பண்ற கதைக்கிறேன் அந்த நொமினேஷன் போடுறதுக்கு முன்னா. சார் என்ன கேட்கிறார், உங்களோட ஆழ் மனசுல நீங்கள் மறக்க கூடாது நினைக்கிற விஷயங்கள் என்ன என்று அவர் யோசிக்கிறார், கேட்கிறார். அவர் என்னட்ட சார் கேட்டு புடுங்கி, அவர் கன்சல்டன்ட் தானே, புடுங்கி பாக்குறார் உள்ளுக்குள்ள. அதான் என்னென்றால் எனக்கு அப்ப அதுக்கு விடயம் எப்படி சொல்லணும்னு தெரியும். I'm doctor as well. So சாருக்கு நான் அது உண்மையான விஷயங்களை சொல்லி சாரோட கதைச்சேன் நான். ஆனா என்னுடைய என்ன ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லணும்டா, இந்த கலையாடுறதுண்டா என்னண்டு உங்களுக்கு ஒருக்கா சொல்லித்தாரு. கலையாடுறதுன்றது உங்களை எங்கேயாவது ஒரு அடை கேட்கல கோயில போயிருந்து குளறி போட்டு திருப்பி வீட்டை போய் அப்பா அதே தண்ணி அப்பா, அப்பா பான் தரவாப்பா, அப்பா சீனி தரவாப்பா அப்படின்னு திருப்பி கோயில்ல வந்தோன்னு இதுதான் மனநோய். அந்த மாதிரியான ஒரு டவுட் என்று இந்த பிள்ளைக்கு வந்திருக்கலாமோன்னு ஒரு டவுட் எனக்கு இந்த வீடியோ பார்த்த உடனே ஆம்பளையல் ஆம்பளையல் ஆம்பளையல்ன்ட்டு. அம்மா நல்ல ஒரு சைக்காட்ரிக் கன்சல்டன்ட்டை பார்த்து கவுன்சில் பண்ணுங்க. நீங்க போட்ட வீடியோவுக்கு தான் பதில் போட்டேன். டேமேஜ்களுக்கு மன்னிக்கவும். நன்றி, வணக்கம். டாக்டர் ராம்நாத்.